சிரிங்க சிரிங்க பாப்போம், சிரிக்கலையே. Ready ready ready. Okay. Madam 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 பாருங்க மேடம். செகண்ட், ஒன் செகண்ட், இங்கே இங்கே. வேற யாரு? அவள் தானா? கூப்பிட்டு நிக்கிறீங்க. கேக். பேனர் அவ்வளோ கீழே வேண்டாம். நீங்க சும்மா உட்காந்துருக்கீங்களா? கிராஸா இருக்கு. இந்த கேப்ல வாங்க, அழகா இருக்கும். அந்த கேப்ல வாங்க. அவங்க.
என்னுடைய பெயர் ரோஸ்லின் கயல்விழி. நான் ஹோப் எவர் ஃபவுண்டேஷனுங்கிற ஒரு தொண்டு நிறுவனத்தோட இயக்குனராக இருக்கேன். கடந்த 13 வருடங்களாக தமிழ்நாடு முழுவதும் உள்ள மகளிர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி கொடுத்துக்கிட்டு வரேன். திறன் மேம்பாட்டு பயிற்சி அப்படின்னாக்கா சிறுதானியங்களில் உணவு தயாரித்தல், அப்புறம் வந்து மாட்டு சாணத்தில் மதிப்பு கூட்டல் பயிற்சி, சோலார் பிவி இன்ஸ்டாலேஷன், அப்புறம் வந்து ஸ்மால் பவுல்ட்ரி ஃபார்மிங்னு சொல்லி மத்திய அரசாங்கத்தோடையும் மாநில அரசாங்கத்தோடையும் இணைந்து பல்வேறு விதமான ஸ்கில் டெவலப்மெண்ட் பயிற்சிகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ இந்த நம்மளுடைய தமிழக அரசு முதல்வர் மூலமாக தொடங்கப்பட்ட EDII, அதாவது தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் மூலமாக அகரம் தென் செங்கல்பட்டு பகுதியில் உள்ள அகரம் தென்னுங்கிற ஒரு பஞ்சாயத்தில் என்னுடைய ஒருங்கிணைப்பாளர் ரேணுகா மற்றும் என்னுடைய பயிற்சியாளர் இவாஞ்சலின் பிரியதர்ஷினி மூலமாக ஒரு 40 பெண்களுக்கு சிறுதானியம் கலந்த பேக்கரி ப்ராடக்ட்ஸ், அதாவது வெதுப்பகம் சம்பந்தமான பொருட்களை எப்படி தயார் செய்கிறது அப்படிங்கிற பயிற்சியை கடந்த 3 நாட்களாக கொடுத்தோம். இதில் ஒரு 40 மகளிர் கலந்து கொண்டாங்க. முழுமையாக அந்த பயிற்சியில் வந்து 9 வகையான பொருட்கள் தயாரிக்கிறது குறித்து ஒரு பயிற்சி கொடுத்தோம். பயிற்சியின் இறுதியில் வந்து சான்றிதழ்கள், கவர்மெண்ட்டு நம்மளுடைய மாநில அரசாங்க சான்றிதழும் அவர்களுடைய டூல் கிட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு புத்த பையும் வந்து இலவசமாக கொடுத்தோம். இதன் மூலமாக விருப்பமுள்ள மகளிர்கள் தொழில் முனைவோராக உருவாகிறதுக்காக கடன் உதவியும் அரசாங்கத்துடைய முயற்சியில் கடன் உதவி செய்யறதுக்கு தயாராக இருக்கிறோம்.
உங்க நிறுவனத்துல எத்தனை பேர் மேடம் பயிற்சி பெற்றிருக்காங்க? இதுக்கு முன்னாடி வந்து பயிற்சி பெற்றவர்களோட சான்றிதழ் நீங்க கொடுத்துருக்கீங்க இல்லையா? அவங்க ஏதாவது தொழில் பண்றாங்களா, தொழில் பண்ணாம இருக்காங்களா, என்னென்ன?
12 வருடங்களில் ஏறத்தாழ ஒரு 2000 மகளிர்களுக்கு பயிற்சி கொடுத்துருக்கோம் நாங்கள், மத்திய அரசாங்கம் மூலமாகவும் மாநில அரசாங்கம் மூலமாகவும். அதில் பெரும்பான்மையான மகளிர்கள், அதாவது குறைந்தது ஒரு 300 மகளிராவது தொழில் தொடங்கியிருக்கிறாங்க, தொழில் முனைவராக ஆயிருக்காங்க. இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் என்னென்னா, கடந்த 2023ஆம் ஆண்டு சிராவயல் அப்படிங்கிற கிராமம் வந்து சிவகங்கையில் இருக்கிற ஒரு கிராமத்தில் மாட்டு சாணத்தின் மதிப்பு கூட்டல் பொருள் கொடுத்தோம். அவங்க வந்து ஒரு குழுவாக இணைஞ்சு பக்கத்தில் இருக்க பிள்ளையார்பட்டி கோயிலில் அறநிலைத்துறை மூலமாக வந்து அவங்க வந்து ஒரு MOU போட்டு அங்கே தொழில் செய்து இன்றைக்கும் வந்து அதன் மூலமாக பயன்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதே போல் அகரம் தென்லையும் இன்றைக்கி வந்து பயனாளிகளாக வந்தவங்க கண்டிப்பாக தொழில் முனைவோராக மாறுவாங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த வாய்ப்பை வழங்கிய EDI நிறுவனருக்கும் அதில் ஒர்க் பண்ணுற மற்ற பணியாளர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக முதல்வர் மகளிருக்காக பல திட்டங்களை இப்போ செயல்படுத்திட்டு வராங்க. இந்த அரசாங்கமும் அந்த திட்டங்களுக்கும் மகளிருக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. அதில் ஒன்று தான் இந்த EDI நிறுவனம். அதனால் என்னுடைய நிறுவனம் சார்பாகவும் என் பயிற்சி பெற்ற மாணவிகள் சார்பாகவும் தமிழக முதல்வருக்கும் இந்த திட்டத்துக்கும் என்னுடைய பணிவான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.